அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் நம்ம வந்து தொடர்ந்து, அதாவது நடைமுறையில் நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், நம்ம நிறைய பயனுள்ள விஷயங்கள், தகவல்கள் எல்லாமே நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ அதை வந்து மற்றவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுற பழக்கத்தை எப்போவுமே வச்சுக்கணும். அதை நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ஸோ இன்றைக்கி நடைமுறையில் இருக்கக்கூடிய அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. இது எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ரெண்டுக்குமே ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு சிங்க் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது ஆண் பிள்ளையாகட்டும் பெண் பிள்ளையாகட்டும், பிள்ளைன்னு சொல்லும்போது பொதுவாக அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல பெண் குழந்தைங்களை குறிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்ப்போம். இப்போ தாயை போல பிள்ளை, மேலோட்டமாக நம்ம பொருள் பார்க்கலாம். ஒரு அம்மாவை மாதிரி ஒரு குழந்தை இருக்குது. இந்த குடும்பத்தில் ஒன்று அம்மா மாதிரி இருக்கணும், இல்லை அப்பா மாதிரி இருக்கும், இல்லை நம்மளோட தாத்தா பாட்டி, இல்லை அவங்களோட அப்பா அம்மா அவங்கள மாதிரி இருக்குது, இவங்கள மாதிரி இருக்குது குழந்தை அப்படிலாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து மரபணு ரீதியாக வரக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். ஓ, அவங்கள மாதிரி ரிசம்பிளன்ஸ் இருக்கும், இல்லை அவங்கள மாதிரி பிஹேவியர் இருக்கலாம். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். நம்ம எப்படி குழந்தைய வளர்க்குறோம், நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத குழந்தை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. அப்போது நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து எப்படி இருக்கணும், நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும். இப்போ அந்த காலத்தில் அப்பா மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, அம்மா வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அப்பாவோட அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நல்லா கொண்டு வருவாங்க. அதாவது குடும்பத்தையும் நடத்தணும், அதே மாதிரி குழந்தைங்களையும் படிக்க வைக்கணும், அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும். இப்படி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க.
ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலுமே வந்து அவங்களுக்கு வந்து பத்தலை நாங்கள் வாங்குகிற சம்பளம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு என்னென்னா நிறைய அனாவசிய செலவுகள். இப்போ நம்ம அனுபவிக்காதெல்லாம் குழந்தைங்க அனுபவிக்கணும்னு அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துட்றோம் உடனே உடனே உடனே. அப்போல்லாம் வந்து தீபாவளிக்கு பொங்கலுக்கு தான் நம்ம ட்ரெஸ் எடுப்போம். இப்போ அப்படியா? நினச்ச உடனே நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம், நினச்சதெல்லாம் வாங்கி தரோம். அது எதுவாக இருந்தாலும் சரி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துடணும். இல்லைன்னா நமக்கே ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து பழகுனனால எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் பத்தலை. ஸோ இந்த மாதிரி வளர்ப்பு இருந்தால் அந்த குழந்தைங்க எப்படி வளருவாங்க, இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்காங்க, ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இல்லை ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தைங்களை வந்து வளர்ப்பாங்க. ஏன்னா எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் இல்லையா? ஸோ எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யணும். ஏன்னா சிங்கிள் பேரண்டாக இருக்கும்போது அவங்களும் வேலைக்கு போவாங்க. அப்போ குழந்தைங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு வளர்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த குழந்தைங்க வந்து இப்போது அந்த காலத்துலலாம் ஒரு பெண் பார்க்குற படலம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இப்போவும் இருக்குது, அதை பார்ப்போம். இருந்தாலும் அந்த காலத்தில் ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு திருமண வயதில் ஒரு ஒரு இந்த பொண்ணை பார்க்கலாம் அந்த பொண்ணை பார்க்கலான்னு சொல்லும்போது அப்போது முதல்ல அவங்க பார்க்குறது அவங்களோட அம்மாவை தானா. என்னென்னா, ஒரு தாயை வந்து கிணத்தடியில் பார்க்கும்போது ஒரு குழந்தைய வந்து வீட்டில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பெண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, கிணத்தடினா கிணத்துக்கு அடியில் அப்படின்னு கிடையாது. அந்த அப்பெல்லாம் வந்து ஒரு பொதுவாக ஒரு கிணறு இருக்கும், அதில் தான் வந்து தண்ணி எடுக்கிற அந்த பழக்கமெல்லாம் இருந்தது இல்லை. அப்போ எல்லாரும் வந்து அந்த இடத்துல கூடி நிற்கும்போது அந்த தாயோட பிஹேவியர் எப்படி இருக்குது, இல்லை சண்டை பிடிக்கிறாங்களா, இல்லை பொறுமையாக நின்று அந்த தண்ணி எடுத்துகிட்டு வராங்களா, இல்லை புறம் பேசிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை இந்த மாதிரி மற்றவங்களை பற்றி வந்து ஏதாவது ஒன்று பேசாமல் இருக்கவே முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிஹேவியர் அவங்க அம்மா கிட்ட இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்களாம். ஸோ இது எதுவுமே இல்லைன்னா பொண்ணை வீட்டில் போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, நேரடியாகவே வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடலான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டோட்டலாகவே மாறிடுச்சு. ஏன்னா பொண்ணாகட்டும் மாப்பிள்ளையாகட்டும் எல்லாருமே அவங்கவுங்க இன்டர்வியூ பண்ணி தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இப்போ சூழ்நிலை இருக்குது. அதுக்கு பேரண்ட்ஸ் நம்மளும் வந்து கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஓகே, நீங்கள் இன்டர்வியூ பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்க, அதுவாது வந்து அப்படியே போகுதா அப்படின்னாலும் அதுவும் வந்து ஒரு ஆறு மாதத்தில் டிவோர்ஸ்ன்னு வந்து நிற்கிறாங்க. மறுபடியும் நம்ம எல்லாரும் சேர்ந்து படையெடுத்து கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இன்றைய உள்ள சூழ்நிலை. ஸோ ஒரு ஒரு குழந்தைய வந்து எப்படி வளர்க்கணும் ஒரு தாய், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி. சில பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ தவறான வழிகள்லாம் வந்து க அதாவது கண்டிப்பாக போகக்கூடாது. நான் பெண்களை தான் சொல்கிறேன். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம எப்படியும் நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ஒரு பெண் குழந்தையோட லைஃபே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். அப்போ ஆண் குழந்தைங்க முக்கியம் இல்லையா அப்படின்னா அதுக்கும் சொல்கிறேன். இப்போ பெண் குழந்தைங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு தாய் வந்து அவளுடைய அவ அவளோட நிலையில பர்ஃபெக்டாக இருக்கா எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தைங்களும் அதை பார்த்து வளர்றதுனால கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுங்க. எல்லாத்தையுமே கற்றுக் கொடுங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுங்க. நல்லது மட்டும்தான் இல்லை, கெட்டதும் வந்து வந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அது எப்படி வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லி தரணும் பெண் குழந்தைங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க பெண் குழந்தைங்கள, அந்த மாதிரி அவங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சொசைட்டியில் அந்தஸ்து, பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து இது பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு அம்மாவை மெயின் பண்ணி ஒரு குழந்தை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த தாய்க்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். இப்போ இந்த ஆண் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களுடைய அப்பாவோட இதை பார்ப்பாங்க. ஸோ அப்பா மாதிரி அந்த மாதிரி வந்து இருக்கும். ஆனாலும் ஆண் குழந்தைங்களையும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வளர்க்குறது நம்மளுடைய முக்கியமான கடமை. ஏன்னா ஒரு பெண் வந்து பர்ஃபெக்டாக இருந்தா அப்படின்னா அவள் போகிற வீட்டில் அந்த பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு ஆண் குழந்தைய பர்ஃபெக்டாக வளர்க்குறோம் அப்படின்னா போகிற வீட்டில் ஒரு பெண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும், காப்பாற்றப்படும். ஸோ இதுதான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த நூலை போல சேலை அப்படிங்கிறத சொல்லவே தேவையில்லை. நூல் மாதிரி இருக்கக்கூடிய சேலை கிடையாது. என்ன அப்படின்னா ஒரு சேலை வாங்குறோன்னா நூல் வந்து நூலோட தரம், அதே மாதிரி இந்த துணியோட தரம் பார்த்து தான், அதை பொறுத்து தான் அந்த நம்ம உருவாக்கக்கூடிய அந்த சேலைகள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். ஸோ நம்ம நிறைய ஆடி தள்ளுபடியிலலாம் நிறைய சேலை சேலைகள்லாம் எடுத்துருவாங்க. தரம் பார்க்காம நம்ம வாட்டில் எடுத்துருவோம். அது அடுத்த ஆடிக்கு கூட வராத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நூலோட தரத்தையும் அந்த துணியோட தரத்தையும் பொறுத்து தான் அது எவ்வளோ நாளைக்கு உழைக்கும் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து என்னென்னா ஒரு குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப மெயின் பண்ணியிருக்காங்க. அது எந்த குழந்தையாக இருந்தாலும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வளர்த்தோம் அப்படின்னா மற்றதெல்லாம் நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ இதுதான் வந்து முன்னோர்கள் இந்த பழமொழி மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறது. இதற்காக தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தமெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு பயன்படுத்தும் போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.